ட்ரம்பை பொறுத்தவரையில் ஒரு இருபத்தி நான்கு மணி நேரத்துக்கு நிறுத்துவேன் என்று கூறினார். ஆனால் அவரால் அதை நிறுத்த முடியவில்லை. பேச்சுக்களை நடத்தினாலும் ரஷ்யாவுக்கு தூதுவர்களை அனுப்பினாலும் ரஷ்யா தனது நிலையிலிருந்து இறங்கியதாக இல்லை. உக்ரைனை பொறுத்தவரையில் ட்ரம்பின் முயற்சியில் உக்ரைன் மீதான அழுத்தத்தில் உக்ரைனை பேச்சுக்கு அவரால் கொண்டு சென்றிருக்க முடியும். ஆனால் இருந்த போதும் ஐரோப்பிய ஒன்றியம் கொடுக்கின்ற ஆதரவு வந்து உக்ரைனை தொடர்ச்சியாக இந்த மோதலுக்கு தள்ளிவிடுகிறது. அதே சமயம் அமெரிக்காவும் பின் ரகசியமாக கொடுக்கின்றது. அவர்களை பொறுத்தவரையில் இந்த போரில் இப்போது இந்த போர் தணிவை கொண்டு வந்து தணிவு இந்த போர் ஒரு தணிவு நிலை ஏற்பட்டால் அது நேட்டோவின் தோல்வி என்பதுதான் முடியும். ஏனென்று சொன்னால் இதில் உக்ரைன் எந்த விதமான வெற்றியையும் பெறவில்லை என்பது தெளிவானது ஒன்று. உதாரணமாக நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த போர் ஆரம்பித்த காலத்திலிருந்து நேட்டோ வந்து எல்லா தன்னிடம் இருக்கின்ற ஆயுதங்களில் அணுக்குண்டை தவிர மீதி எல்லாவற்றையும் கொடுத்தார்கள். ஆனால் நேட்டோ நேரடியாக இறங்கவில்லையே தவிர எல்லாவற்றையும் கொடுத்தார்கள். உதாரணமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு கூட ஒரு Lunar Hail plan two zero two three என்றதை இந்த நேட்டோ, அதாவது உக்ரைனுக்குள்ள வைத்து இந்த நேட்டோவும் அமெரிக்காவும் இணைந்து, நேட்டோவின் இராணுவ ஜெனரல்களும் அமெரிக்காவின் இராணுவ ஜெனரல்களும் இணைந்து ஒரு போட்டு அந்த ஒரு பிளானை போட்டிருந்தார்கள். என்னென்றால் கிட்டத்தட்ட ஸ்டோம் ஷேடோ ஏவுகணையாக இருக்கலாம், அல்லது ஸ்கல்ப் இஜி ரக குரூஸ் மிசைல்ஸாக இருக்கலாம், அல்லது அமெரிக்காவின் ஏடிஏசிஎம்எஸ் என்ற ஏவுகணை, இவற்றை கொண்டு, இது ஆபரேஷனல் டாக்டிக்கல் மிசைல்ஸ் என்று சொல்றோம், இவற்றை கொண்டு ஒரு பெருந்தாக்குதலை மேற்கொண்டு கிரைமியாவிலிருந்து ரஷ்யாவை விரட்டுவது என்பதுதான் அந்த திட்டத்தின் நோக்கம். ஆனால் எதுவும் இடம்பெறவில்லை. என்ன பிரச்சனை என்று சொன்னால், அப்ப இந்த போரை அமெரிக்கா பேச்சுவார்த்தை என்ற ஒரு போர்வையை இல்ல அமெரிக்கா செல்கிறதே தவிர அமெரிக்காவும் இந்த போரை இருந்து வெளிவர முடியாத நிலை இருக்கின்றது.